ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துட்டு இருக்க இமேஜ் வந்து இது என்னதுன்னா, நம்மளோட சகோதரி ஒருத்தங்க ஷேர் பண்ணதுங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வீட்டில் பஞ்சமி அன்னைக்கு வராகி அன்னைக்கு தீபம் வச்சு வழிபாடு பண்ணியிருக்காங்க. அந்த தீபத்தில் வந்துட்டு 2 கண்ணு, மூக்கு, வாயின்னு அம்மாவோட உருவம் வந்து தெரியுது இல்லையா தீபத்தில், அது மாதிரி அவங்க வீட்லேயும் வந்து தெரிஞ்சிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த தீபத்துலேயே அப்படியே அம்மாவோட முகம் நல்லா அப்படியே நல்லா எட்டி பார்க்குற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க மார்க் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. நான் நல்லா ஜூம் பண்ணி பார்த்தப்ப எனக்கும் தெரிஞ்சுது. இப்போ நீங்கள் பாருங்கள், உங்கள் கண்ணுக்கு வந்து வராகியனோட முகம் வந்து தெரியுதா, எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஜூம் பண்ணி உங்களுக்கு கொஞ்சம் காமிச்சிருக்கேன். அதில் பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக தெரியும். இதில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், அப்படியே முன்னாடி அவங்க முகத்தை காமிச்ச மாதிரி 2 கண்ணெல்லாம் நல்லா தெரியுது. சரிங்களா? ஸோ பார்த்துட்டு சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு மெத்தட் என்னென்னா, எங்கிட்ட நிறைய சகோதரிகள் வந்து இதை பற்றி கேட்டிருக்கீங்க. அது எந்த மாதிரி நான் கேட்டிருக்கீங்க, சில சகோதரிகள் வந்து என்கிட்ட சொன்னது என்னென்னா, அக்கா எனக்கு வந்து யாராவது ஒரு சொல்லிட்டாங்கன்னா என்னால் அது வந்து வெளியவே வர முடிய மாட்டேங்குது. என்னோடய சொந்தத்துக்குள்ளே என் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் நிறைய பேர் ரொம்ப ஈஸியாக என்னை வந்து ஹர்ட் பண்ணிடுறாங்க. என்னால் வந்து அதுலேருந்து வெளியவே வர முடிய மாட்டேங்குது. அது ரொம்ப மனசுக்குள்ளே ஒரு 10 நாளைக்கு எனக்கு அது ஒரு கஷ்டம் வந்து எனக்கு இருந்துகிட்டே இருக்கும். ரொம்ப அந்த விஷயத்தை ஓவர்டேக் பண்ணி போகணும்னு நினைக்கிறேன், எனக்கு முடிய மாட்டேங்குது. அப்படியே மனசுக்குள்ளேயே அந்த வார்த்தை தங்கிடுது அப்படி வந்து சொல்லியிருக்கீங்க. அதே போல் இன்னும் 2 சிஸ்டர்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சீக்கிரம் நம்ம நினச்ச விஷயத்தை அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து இறங்கி சீக்கிரம் அடுத்த கட்டத்துக்கு போகவும் முடிய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. இன்னும் சிலர் வந்துட்டு பூஜையெல்லாம் பண்ணுறதுல எனக்கு நம்பிக்கை இல்லை சிஸ்டர், அந்த மாதிரி கமெண்ட்டும் வருது. ஸோ பூஜையெல்லாம் பண்ணுறதுக்கு எனக்கு நம்பிக்கை இல்லை, எனக்கு சுவாமி கும்பிட்டு கும்பிட்டு எனக்கு அழுத்துருச்சு, ஆனால் வந்து நான் கேட்குறது வந்து நடக்கணும், அப்படி ஏதாவது மெத்தட் இருக்கா, இப்படியும் வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ நீங்கள் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் நான் இன்றைக்கி வீடியோவில் சொல்ல போகிற ஒரே ஒரு பதில் என்னென்னா, இதை பண்ணுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். டெய்லியும் ஒரு 2 நிமிஷம் மட்டும் நீங்கள் சந்தோஷமாக இருந்தாலும் சரி, இல்லை துக்கமாக இருந்தாலும் சரி, எந்த சுச்சுவேஷனில் நீங்கள் இருந்தாலும் இந்த வார்த்தையை மட்டும் டெய்லியும் ஒரு 2 நிமிஷம், எந்த ரூலுமே கிடையாதுங்க. இது சாப்பிட்ருக்கணும், அது சாப்பிட்ருக்கணும், இந்த மாதிரி ஏதாவது எந்த ரூலுமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலுமே இந்த வார்த்தையை மட்டும் டெய்லி ஒரு 2 நிமிஷம், நீங்கள் வாய் விட்டு தான் சொல்லணும் அப்படிலாம் கிடையாது. சும்மா மனசில் நினச்சாலே போதும். இந்த வார்த்தையை அமைதியாக ஒரு 2 நிமிஷம் உட்காந்து கண்ணை மூடி மனசில் நினச்சாலே போதும், அதோட பவர் வந்து வேலை செய்யுமா. அந்த அளவுக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட் இது. ரொம்ப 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 ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு சக்தி வாய்ந்த வார்த்தைன்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்துட்டு நீங்கள் எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் இருக்குங்க. இப்போ நீங்கள் கோயிலுக்கு போகிற பழக்கம் இருக்குது. சில பேர் டெய்லியும் கோயிலுக்கு போவாங்க, சில பேர் மனசு சரியில்லைன்னா கோயிலுக்கு போவாங்க, சில பேர் வந்து நான் ஒரு எக்ஸசைஸ் பண்ணால் கூட உட்காந்து சாமி கும்பிடுவாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கூட சாமி கும்பிடுவேன் அப்படின்னு நினைக்கிறப்ப கூட இந்த வார்த்தையை ஒரு 2 நிமிஷம் நீங்கள் சொன்னால் போதும். இல்லை நாங்கள் சும்மா இருப்பேன், எதுவுமே பண்ண மாட்டேன், அமைதியாக உட்காந்துட்டு இருப்பேன் அப்படின்னு நினச்சாலும் அப்போது ஒரு 2 நிமிஷம் நீங்கள் நினச்சா போதும். சோகமாக இருக்கீங்க, மனசில் பாரமாக இருக்குது, வெளியே வர முடியலன்னு அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குல்ல, அப்போ நீங்கள் நினைக்கலாம். இல்லை ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், என்ன பண்ணுறதுனே புரியலையே அப்படின்னு நினைப்பீங்கல்ல, அப்போ இந்த வார்த்தையை நினைக்கலாம். எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும் நீங்கள் வேலை செய்ய செய்ய அப்படியே கண்ணை மூடிட்டு ஒரு 2 நிமிஷம் நினச்சா போதும்.
அப்படியே என்னென்னா சந்தோஷமாக இருந்துச்சுன்னா அந்த சந்தோஷம் இரட்டிப்பாகும். மறுபடியும் மறுபடியும் அந்த சந்தோஷத்தை நம்மகிட்ட திருப்பி கொண்டு வந்து வைக்கும். ஸோ வந்து நீங்கள் சங்கடமாக இருந்தீங்கன்னா அந்த சங்கடத்தை அது கிளியர் பண்ணிடும். ஸோ எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த ஒரு வார்த்தை அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்து இருக்குங்க. அதாவது ஏதோ படத்தில் சொல்லுவாங்க இல்லையா, எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே மருந்தாக கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி வந்துட்டு இது எல்லா பிரச்சனைக்கும் சேர்த்து ஒரே வார்த்தை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் அதிகம்லாம் டைமே எடுத்துக்க வேண்டாம், எந்த பூஜையும் எதுவுமே பண்ண வேண்டாம். சும்மா நீங்கள் உட்காந்துட்டு நீங்கள் மனசில் நினச்சா போதும். முகம் கழுவணும், குளிக்கணுமா, இந்த மாதிரி டவுட்லாம் உங்களுக்கு வேணவே வேணாம். சும்மா நினச்சா போதுங்க. நான் சொல்கிறது சும்மா சொல்கிறேன்னு கூட நீங்கள் நினைக்க வேண்டாம். ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள், அதோட பவர் என்னங்கிறது உங்களுக்கே தெரியும். இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் அந்த வார்த்தை. நான் சொல்லி காமிக்கிறேன், நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பங்க்தி ஜெகனி திருதி, இதுதாங்க இந்த வார்த்தை. பங்க்தி ஜெகனி திருதி. ஸோ வந்து உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். தமிழில் தான் இருக்குது. ஸோ இதை வந்துட்டு ஜஸ்ட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து நல்லா திரும்ப திரும்ப சொன்னீங்கன்னா ஒரு 10 வாட்டி சொன்னாலே அப்படியே மனப்பாடம் ஆகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ மனப்பாடம் ஆயிரும் ஈஸியாக. இதை மட்டும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுட்டா போதும். ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கீங்க, உடனே ஒரு சொல்யூஷன் தெரியணும், இல்லைன்னா என்னோடய மைண்ட் இப்போ இமீடியட்டாக மாறணும் அப்படியெல்லாம் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பயனுள்ள வகையில் இருக்குது, பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, சரிங்களா? ஏன்னா நான் ஏன் இன்றைக்கி இந்த பதிவு கொடுக்கணும்னா, என்கிட்ட ஒரு 2-3 சிஸ்டர்ஸ் வந்து தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. இந்த சிஸ்டர் என்னை வார்த்தையால் ரொம்ப ஹர்ட் பண்ணுறாங்க, எங்களோட வீட்டுக்குள்ளேயே ரொம்ப ஹர்ட் பண்ணுறாங்க, என்னால் அது வந்து வெளியே வர முடிய மாட்டேன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதுக்கு ஏதாவது மந்திர வார்த்தை இருக்கா, இல்லைன்னா அதை நான் மறந்துடணும், அது அந்த விஷயத்துலேருந்து நான் வெளியே வந்துடணும் அப்படியெல்லாம் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. எனக்கு அவங்களுக்கு என்ன சொல்கிறதுனே புரியல. சரி நான் பார்த்து ஏதாவது sitharkuripu அந்த மாதிரிலாம் இருக்கா அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. சரி ஓகே, அதுக்கு ஏதாவது நம்ம விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டு அவங்ககிட்ட சொல்லிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இதே மாதிரி நிறைய பேர் அந்த சுச்சுவேஷன்லலாம் இருப்பீங்க. ஸோ உங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஃபஸ்ட்டு நம்ம அந்த டென்ஷனாக இருந்தனாலே நமக்கு அந்த டென்ஷனில் கையும் ஓடாது, காலும் ஓடாது, ஒரு வேலையும் செய்ய தோணாது, அப்படியே உட்காந்துக்கலாம் போலவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு அதுலேருந்து வெளியே வந்துட்டால் போதும், அப்புறம் மற்ற விஷயங்களை பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதுலேருந்து வெளியே வரணும். இப்போ ஒரு வழி இருக்குன்னா அந்த வழியிலேருந்து வெளியே வந்துட்டு தானே மற்ற வேலையை பார்ப்போம். அப்போ அந்த வழியிலேருந்து வெளியே வர்றதுக்கான ஒரு ஹெல்ப்பாக வந்துட்டு இந்த வார்த்தை நமக்கு இருக்கும். அதுவும் என்னென்னா, நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துலேருந்து ஒரு ரிசல்ட்டு தெரியணும்னு நினச்சா கூட 24 மணி நேரத்தில் இது ஒரு ரிசல்ட்டு காமிக்குமாங்க. அந்த அளவுக்கு பவர் வந்து இதில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் sitharkuripuல இதை பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து இந்த வார்த்தையை வந்து சொல்லலாமே. ஏன்னா நிறைய பேர் எதிர்பார்க்குறோம் இந்த மாதிரி தான், எதுவுமே பூஜை இல்லாமல் எதுவும் செய்யாமல் சும்மா ஏதாவது வார்த்தையை சொல்கிற மாதிரி இருந்தால் சொல்லுங்கள் அப்படிலாம் கேட்கும்போது எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள் தோணும் போது கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்லணும் அப்படிங்கிறது தோணுது. ஸோ இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ டவுட் என்ன வரும்னா, இப்போ இந்த வார்த்தையை வந்துட்டு ஒரு தீபம் வச்சு சொல்லலாமா, இல்லை தீபம் வைக்காமல் சொல்லலாமா, இல்லை சும்மாவே சொல்லலாமான்னா நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். சும்மா நீங்கள் சொன்னாலே போதும், சும்மா சொன்னாலே நடக்கும், சும்மா மனசில் நினச்சாலே போதும் நடக்கும். அந்த மாதிரி அதிகபட்சம்லாம் வேணால், 2 நிமிஷம் போதும்.
2 நிமிஷத்துக்கு மேலே நீங்கள் சொல்லவே வேணாம். சரிங்களா? 108 முறைலாம் சொல்லாமான்னு கேட்டால் அது உங்கள் விருப்பம்தான். 2 நிமிஷம் மட்டும் நீங்கள் சொன்னால் போதும். அது என்ன ஒரு, அதாவது குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த முடியாமல் போகுது, காது வலி, கை வலி, தலைவலி, அடிக்கடி இதாக வலியில் வந்து அவதிப்பட்டுட்டே இருப்பாங்க அப்படின்னா கூட அவங்க கூட இந்த வார்த்தையை வந்து யூஸ் பண்ணலாங்க. அப்படியே ஒரு மருந்து சாப்பிட்டா நமக்கு எப்படி ஒரு ரிசல்ட் கிடச்சி அப்பாடா அப்படின்னு எவ்வளோ சந்தோஷமாக இருப்போமோ அந்த ரிசல்ட் வந்து இந்த வார்த்தைக்கு வந்து இருக்குது. அதாவது ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா உங்கள் மன ரீதியாக இருக்கிற வலிகளையும் இது சரி பண்ணும், உடல் ரீதியாக இருக்கிற வலிகளையும் வந்து இது சரி பண்ணும். ஸோ பல வகையான பிரச்சனைக்கு இந்த ஒரே வார்த்தை மருந்தாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி sitharkuripuல இது கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் இது பல வருஷங்களெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. ஆதி காலத்துல இந்த வார்த்தையெல்லாம் இருந்திருக்கு, இதெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று ஒன்றா நமக்கு தெரியும் போது அதெல்லாம் நமக்கு தெரிய வருது. கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்துட்டு பயங்கரமான டென்ஷனில் கூட இருக்கலாம். நான் சொல்கிற சுச்சுவேஷனில் யாராவது அப்படி இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த வார்த்தையை இந்த வீடியோ முடித்த உடனே உடனே நீங்கள் சொல்லி பாருங்கள். 2 நிமிஷம் தான். இதுக்கு டைமிங்கெல்லாம் வந்து எதுவுமே கிடையாதுங்க. ஏன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு டவுட் வரும், இது எந்த டைம் சொல்லணும், காலையில் எந்திரிச்சோன்னே சொல்லலாமா, இல்லை ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி சொல்லலாமா, இல்லை எப்போ சொல்லலாம்னா எப்போ வேணாலும் நீங்கள் சொல்லலாம். இப்போ பர்டிகுலர் டைம்ங்கிறது உங்களுக்கான ஒரு ஃபேவரட் டைம்னு சொல்லிட்டு இருக்கோம். நான் வந்து இந்த டைம் தான் ஃப்ரீயாக இருப்பேன், இந்த டைம் தான் ரிலாக்ஸ்டாக என் மைண்ட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி உங்கள் ஃபேவரட் டைமில் கூட நீங்கள் சொல்லலாம். இல்லைன்னா பிரம்ம முகூர்த்த நேரம்ங்கிறது ரொம்ப பவர்ஃபுல். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை அடையணும்னு சொல்லிட்டு கூட இந்த வார்த்தையை வந்து நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தலாம். சரிங்களா? ரெகுலராகவே நீங்கள் டெய்லி 2 நிமிஷம் இது சொல்கிறதுங்கிறதே ரொம்ப பவர்ஃபுல் தாங்க. இல்லை பர்டிகுலராக வந்துட்டு எனக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லிட்டு கூட நீங்கள் இந்த வார்த்தையை பயன்படுத்தும் போது அது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் எந்த ஊருக்கு எங்கே போனாலும் ட்ராவல் பண்ணிகிட்டே இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லலாங்க. ஒன்றுமே கையில் எடுக்க வேணாம், ஒன்றும் பண்ண வேணாம், சும்மா நினச்சா போதும், அவ்வளோதான். வேறு எதுவுமே நீங்கள் செய்ய வேணாம், சும்மா நினச்சிக்கோங்க, அவ்வளோதான். ஸோ இந்த வார்த்தையை வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படிங்கிற நம்புறேன். நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பயன் கொடுக்கும். சரிங்களா? I think நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன்ஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.